வணக்கம் மக்களே. இங்கிலாந்து லயன்ஸ்க்கு எதிரான ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில KL rahul அபாரமா விளையாடி சதம் விளாசிருக்காரு. இந்தியா ஏ அணி ரன் குவிச்சிருக்காங்க சூப்பரா. அத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிரான ரெண்டாவது பயிற்சி ஆட்டத்துல இந்திய ஏ அணியில களமிறங்கிய KL rahul அபாரமா சதம் விளாசிருக்காரு. நார்த்தாம்டன்ல நடைபெற்ற ரெண்டாவது 4 நாட்கள் கொண்ட டெஸ்ட் போட்டியில டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து லயன்ஸ் அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சாங்க. இந்த போட்டியில களமிறங்கிய KL rahul தொடக்க வீரரா ஜெய்ஷ்வாலோட விளையாடினாரு. ஜெய்ஷ்வால் 26 பந்துகள்ல 17 ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்க, கேப்டன் அபிமன்யு ஈஸ்வரன் 13 பந்துகள்ல 11 ரன்கள் எடுத்து பெவிலியனுக்கு திரும்பிட்டாரு. இருந்தாலும் மூன்றாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்த்த KL rahul Karun Nair ஜோடி அபாரமா விளையாடி இங்கிலாந்து லயன்ஸ் அணியோட பந்து வீச்சை எதிர்கொண்டாங்க. இதுல KL rahul பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அணியோட ஸ்கோரை உயர்த்தினாரு. நிதானமா விளையாடிய KL rahul 102 பந்துகள்ல அரை சதம் கடந்தாரு. இன்னொரு முனையில 71 பந்துகள்ல கருண் நாயர் 40 ரன்கள் எடுத்த நிலையில ஆட்டம் இழந்தாரு. இது மாதிரி நடுவரிசையில விளையாடி அதிரடி காட்டிய துருவ் ஜூரல் 87 பந்துகள்ல 52 ரன்கள் சேர்த்தாரு. இதுல 7 பவுண்டரிகள் அடங்கும். இன்னொரு முனையில சிறப்பா விளையாடிய KL rahul 151 பந்துகள்ல சதம் விளாசி இருந்தாரு. இறுதியில 168 பந்துல 116 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தாரு. இதுல 15 பவுண்டரியும் ஒரு சிக்ஸரும் அடங்கும். 81 ஓவரோட முடிவுல இந்திய ஏ அணி 7 விக்கெட் இழப்புக்கு 316 ரன்கள் எடுத்திருப்பாங்க. இந்த ஆட்டத்துல KL rahul தொடக்க வீரரா விளையாடி சதம் அடிச்சதன் மூலமா இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில ராகுல் தொடக்க வீரராகவே களம் இறங்குவாரு அப்படின்றது உறுதியாகிருச்சு. இது மாதிரி அபிமன்யு ஈஸ்வரன் மூணாவது வீரரா விளையாடி இருப்பதன் மூலமா அவரும் இங்கிலாந்துக்கு எதிரான தொடர்ல அந்த இடத்துல விளையாட வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமா சாய் சுதர்ஷன் டெஸ்ட் cricket ல அறிமுகமாக சிறிது காலம் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்திய இங்கிலாந்து அணிக்கு இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி வர 20ஆம் தேதி தொடங்க இருக்கு. இந்திய டெஸ்ட் அணியிலிருந்து virat kohli, rohit sharma ஆகியோர் ஓய்வு அறிவிச்சிட்டாங்க. அதோட ரஹானே, புஜாராவும் இந்திய அணியில கிடையாது அப்படின்றதுனால புது பேட்டிங் வரிசை எப்படி இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு ஏறி இருக்கு. குறிப்பா ஓபனர்கள் இடங்கள்ல சாய் சுதர்ஷன், அபிமன்யு ஈஸ்வரன் போன்றவர்கள் இருந்தா KL rahulக்கு ஓபனர் இடம் கிடைக்குமா அப்படின்ற சந்தேகம் இருந்துச்சு. தற்போது KL rahul சதம் அடிச்சிருக்கிறதுனால அவருக்கு ஓபனர் இடம் கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. ஒன் டவுன் கேப்டன் சுப்மன் கில்லுக்கு தான். இதனைத் தொடர்ந்து மிக முக்கியமான இடமான நாலாவது இடம் கருண் நாயருக்கு வழங்கப்பட வாய்ப்பு இருக்கு. முதல் டெஸ்ட்ல இரட்டை சதம் அடிச்ச இவர் தற்போது வேகத்துக்கு சாதகமான பிச்சில் முக்கியமான கட்டத்துல KL rahulோட இணைஞ்சு 86 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைச்சு அணிய சரிவுல இருந்து விட்டிருக்காரு. இதனால நாலாவது இடம் இவருக்கு தான் சரியா இருக்கும். அடுத்ததா துருவ் ஜூரல், ரிஷப் பந்த், நிதிஷ் ரெட்டி போன்றவர்கள் இடம்பெற வாய்ப்பு இருக்கு. நிதிஷ் ரெட்டி இடத்துக்கு ஷர்துல் தாக்கூரை கூட தேர்வு செய்ய அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.